ஹலோ மக்களே, மாறன் வீரா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. மாறனுக்கும் அந்த வரம் கிடைக்கிது. அந்த வரத்தை வச்சு எப்படியாவது விஜிக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தையும் கடையும் நம்ம மீட்டு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஒரு சமயம் ஏற்கனவே ஒரு வரம் யூஸ் பண்ணோன்னா அதுக்கு ஏற்றவாறு ஒரு தியாகத்தை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களே, நம்மகிட்ட இருக்க கடையும் போயிருமோன்னு சொல்லிட்டு வீராக்கா பேரில் கடை எல்லாத்தையும் மாற்றி எழுதி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம மாறன் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. வரத்தையும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வீராவுக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது. இதிலிருந்து நம்ம மாறன் வீராவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கார்த்தியும் மாறன் கிட்ட வந்து, டேய் இப்போவாது கொஞ்சம் நம்பிக்கையோட இரு, அதான் நீ நினைக்கிறது எல்லாமே வரத்துனால கிடைக்கிறதுல பேசாமல் இந்த விஜிக்கு ஏதாவது ஆப்பு வைக்கிற மாதிரி பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கேற்றவாறே நம்ம மாறனும், நீ சொல்கிறது எல்லாமே சரிதான்டா, ஆனால் நம்ம விஜியை ஏதாவது பண்ண போய் அந்த தியாகம் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அது நமக்கு ஏதாவது ஆபத்து வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் யோசிக்கிறாங்க. சரி, அப்படி வந்தாலுமே அதுக்கு எதிராட்டு தானே வரோம். அப்படி நீ விஜிக்கிட்ட இருக்க சொத்து இது எல்லாமே நமக்கு வேணும்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய சொத்து நம்மகிட்டேருந்து போகும். நமக்கு இப்போ சொத்தாட்டு இருக்கிறது எது? இந்த கடை தானே. உன் பேரில் எல்லாமே இருந்தால் தானே ஆபத்து. பேசாமல் இந்த கடையை வேற யாருக்காவது பேரில் எழுதி வச்சேன்னா கண்டிப்பாக எந்த தியாகமும் நம்ம பண்ணுற மாதிரி வராது தானே சொல்லிட்டு நம்ம கார்த்தியன் கேட்கும்போது, நீ சொல்கிறத சரியான ஐடியாவாக தான்டா இருக்கே, பேசாமல் இந்த கடையை வீராக்க பேரில் எழுதி வச்சுட்டு அந்த வரத்தை யூஸ் பண்ணி விஜியோட கையில் மாட்டிகிட்டு இருக்க நம்ம சொத்தை எல்லாத்தையுமே நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் கார்த்தியும் சேர்ந்த மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. அதுபடியே கார்த்திகிட்ட சீக்கிரமாட்டி எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணி வீராவை சைன் போட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி நம்ம வீராவும் கடைக்கு வந்துடுறாங்க. மாறனும் வீரா கிட்ட வந்து, உன்னையே தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டான சமயத்தில் நீ வந்துட்ட வீரா, இந்த டாக்குமெண்ட்ல கண்டிப்பாக சைன் போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வீராவும், இது என்ன டாக்குமெண்ட்ரா அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாறனும், என் கிட்ட இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் எல்லாத்தையுமே உனக்கு நான் தரேன், அதுக்கான டாக்குமெண்ட் தான் இது, உடனே கையெழுத்து போடு, நான் ஏதாவது செய்தா அதில் நல்லது இருக்கும்னு சொல்லிட்டு நீ நம்புவதானே, அதனால சைன் போடுன்னு சொல்லும்போது வீராவும், நீங்கள் என்னை ஏமாற்ற மாட்டீங்கன்னு தெரியும்டா, ஆனாலும் எதுக்குன்னு ஒரு காரணம் வேண்டாமா, கடை உன் பேர்ல இருந்தால் நல்லது தானே அப்படின்னு கேட்கும்போது நம்ம மாறனும், இனிமே இவள்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருந்தால் இவ வந்து நம்மக்கிட்ட சைன் போட்டு தரமாட்டா, பேசாமல் உண்மையை சொல்லிடலான்னு சொல்லி நம்ம கார்த்தியம் வீரா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட வீராவும் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா சொல்கிற, என்னால் நம்பவே முடியலை, இப்படி ஒரு சித்தர் வந்து உனக்கு தந்தாங்களா, எனக்கு புரியவே மாட்டேங்குது, இப்போ கூட நம்பவே முடியலன்னு சொல்லும்போது நம்ம கார்த்தியும், நானும் கூட தான் இருந்தேன் வீரா, கண்டிப்பாக இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு, அது மாதிரி இதுதான் லாஸ்ட் பணம், இதை விட்டால் நமக்கு எந்த வரமும் இல்லை, அதனால இதை கண்டிப்பாக நல்லபடியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே வீராவும், நீ சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கு, ஆனால் நம்புற மாதிரியும் இல்லை, சரி எது எப்படியோ நல்லபடியாக நடந்தா சரின்னு சொல்லிட்டு நம்ம வீராவை மாறன் அப்படியே சைன் போட வைக்கிறாங்க. மாறனுக்கு சந்தோஷம் தாங்கலை.
எப்படியாவது நம்ம கடையையும் வீட்டையும் மீட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. அதுபடியே இந்த விஜிக்கிட்ட இருக்கக்கூடிய எங்களோட கடை வீடு எல்லாமே திருப்பியும் எங்களுக்கே வரணும். அவ இனிமே எங்கள் குடும்பத்துக்கு பக்கமே வரக்கூடாது, அவளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி ஆயிடணும்னு சொல்லிட்டு நம்ம மாறணும். அடுத்த வரத்தை கேட்டு அந்த பழத்தையும் சாப்பிட போகிறாங்க. இதை பார்த்தோன்னே கார்த்தியும் நம்ம நினச்ச மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்காங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏயும் எப்படியாவது அந்த பையனை கண்டுபிடிச்சி இந்த வரத்தை நம்ம கையில் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிளானை போட்டு குடும்பத்தில் உள்ளவங்களை யாரையாவது தூக்கிட வேண்டியதுதான் சொல்லி நம்ம ராமச்சந்திரனை அடியாட்கள் எல்லாரையும் வச்சு அந்த இடத்துல இருந்து தூக்கிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பையனுக்கு ஃபேமிலி தான் முக்கியம், அதனால் எப்படி இருந்தாலும் நம்மளோட அப்பாவை தேடி இந்த இடத்துக்கு வந்து தான் ஆகணும். அதை வச்சு எப்படியாவது நம்ம மிரட்டி அந்த பழத்தை வாங்கி நம்மளும் அந்த வரத்தை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏயும் ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் விஜியும் கொஞ்ச நேரத்தில் விஜிக்கிட்டே இருக்க கடை சொத்து இது எல்லாமே பேசாமல் மாறனுக்கே போயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீராவும் அசால்ட்டாட்டு எப்பவும் போல் ஆட்டோவை எடுத்துட்டு கஸ்டமருக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. சரி கஸ்டமர் வந்த உடனே சரி சவாரியை ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு கிளம்பா போகிறாங்க. நம்ம கார்த்தியும் மாறன் கிட்ட, மாறா இது எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது, இனி சொத்தை நம்ம கைக்கு வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தில் இருக்கும்போது நம்ம மாறனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது என்னடானா நம்ம வீராவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிட்டு சொல்லிட்டு இதை கொஞ்சம் கூட மாறன் எதிர்பார்க்கவே இல்லை. வீராவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. வீரா அதுலேயே மயங்கி விழுந்திருக்காங்க. அதை பார்த்த உடனே மாறனுக்கு தாங்கவே முடியல. வீரா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள எழுப்புறதுக்கு போகிறாங்க. ஆனாலும் நம்ம வீராவுக்கு மயக்க நிலையிலேருந்து வெளியில் வந்த மாதிரி இல்லை. டாக்டர்கிட்டையும் எப்படியாவது வீராவை காப்பாத்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. மாறனுக்கு இப்போதான் புரிய ஆரம்பிக்குது, ஒரு சமயம் நம்ம யூஸ் பண்ண வரத்துனால தான் இந்த பிரச்சனை வந்திருக்குமோ, எப்படியாவது இந்த வரத்தை யூஸ் பண்ணி அவள்கிட்ட இருந்து சொத்தை வாங்கிடலாம்னு நினச்சி தான் இப்படி ஒரு பிளானை போட்டோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட எதுவுமே சொத்து இல்லை, அந்த கடையை வந்து நம்ம வீராக்கு மேலே மாத்தினால தான் இப்படி ஒரு பிரச்சனை ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அப்படியே கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கடை நம்ம பேரில் இருந்திருந்தா நமக்கு இந்த ஆபத்து வந்திருக்குமே, வீராவுக்கு இப்படி ஆயிருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது கார்த்தியும் மாறன் கிட்ட, மாறன் நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக வீராவுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லும்போது நம்ம மாறனும் கார்த்திட்ட வந்து, டே பாத்தியாடா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஏதாவது ஒன்று நம்ம கேட்க போய் வேற ஒரு பிரச்சனை ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அது மாதிரியே பாரு, நம்ம அந்த வரத்தை யூஸ் பண்ண போய் இன்னைக்கு வீராவுக்கு இப்படி ஒரு நிலைமை, எனக்கு ஏதோ அதனால தான் அந்த தியாகங்கிறது இவளாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் பயங்கரமாக புலம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏயும் எப்படியாவது ராமச்சந்திரனை மீட்டு எடுக்கிறதுக்கு அவனோட மகன் வருவான், அவன் கிட்ட இருந்து எப்படியாவது அந்த பழத்தை வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடும்போது அது மாதிரி நம்ம மாறனுக்கு ஒரு செய்தி வருது, பேசாமல் உன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பழத்தையும் என்கிட்ட தான், அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த வரம் ரொம்பவே முக்கியம், உன்னோட அப்பா என்கிட்ட தான் மாட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாறனும் செம அதிரடியாக வந்து ராமச்சந்திரனை அந்த இடத்துலேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம வீராவுக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு கலங்கி நிற்கும் போது அந்த இடத்துல நம்ம வள்ளியம்மை எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய ஆரம்பித்த உடனே அப்படியே பதறி போய் நம்ம வீராவை பார்க்க வராங்க. கண்மணி எல்லாரும் சேர்ந்து மாறன்கிட்ட அப்படி என்னதான் ஆச்சு, வீரா நல்லா தானே இருந்தா, திடீர்னு எப்படி இப்படி ஆச்சுன்னு கேட்கும்போது ஆமாம் ஆக்சிடென்ட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட வள்ளியம்மை ஏன் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குன்னு புரியவே மாட்டேங்குதே, எப்படியாவது வீராவுக்கு எந்த ஆபத்துமே வந்துடக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்தியும் வள்ளியம்மை கிட்ட நீங்கள் எதுக்கு டென்ஷன் ஆகுதுங்க, கண்டிப்பாக வீராவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு கட்டத்தில் நம்ம மாறனுக்கு பேசாமல் அந்த சித்தர்கிட்ட போனாலே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுபடி அந்த சித்தரை தேடுறதுக்கு நம்ம கார்த்திகிட்ட சொல்லும்போது கார்த்தியை நம்ம மாறன்கிட்ட நீ சொல்கிறது எல்லாமே சரியாதான்டா இருக்குது, ஆனால் அப்போவே அந்த பழத்தை கொடுத்துட்டு அந்த சித்தர் எங்கேயோ மறைஞ்சிட்டார்ல, இப்படி மறைஞ்சி போன சித்தரை நம்ம எங்கடா போய் தேடுவோம், ஆனால் அவனை கண்டுபிடிச்சாதான் நமக்கு வீராவோட உயிரை காப்பாற்ற முடியும்னு எனக்கு தோணுதுடா, எப்படியாவது நம்ம ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போயிருந்தோம்ல அந்த இடத்துல அந்த சித்தர் இருக்காரான்னு போய் சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கலாம்டா வாடான்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை கூப்பிடும்போது வள்ளியம்மை மாறன்கிட்ட வந்து என்ன மாறா நடக்குதுங்க, வீராவை இப்படி ஒரு நிலைமையில விட்டுட்டு நீ எங்கே போற அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இரு அத்தை நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் எப்படியாவது அந்த சித்தரை கண்டுபிடிச்சி நம்ம வீராவோட உயிரை காப்பாற்ற முடியாதான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறானே சொல்லலாம். ஒரு வழியாக பல போராட்டத்துக்கு அப்புறமா வீராவை காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம்.